நாங்க இப்போ இருக்கிறது கர்நாடகத்தை சேர்ந்த பந்திபுரா காட்டுப்பகுதி. நம்ம இதுக்கு முன்னாடி 35 கிலோமீட்டர் முதுமலை காடுகள் வழியா பயணம் செஞ்சு இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்கிறோம். கொஞ்ச தூரம் நாங்க பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா இதே சாலை இரண்டா பிரியறத எங்களால பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல சாலைகளுக்கு நடுவுல ஏகப்பட்ட மரங்கள் இருக்கறனால கர்நாடக வனத்துறை சார்பா அந்த மரங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றனால இதை வந்து ரெண்டு வேவா வச்சிருக்காங்க. நாங்க இருக்கும் பொழுதே இந்த மயிலுக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு கார் வந்து பிரேக் பண்ணக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். காடுகளுக்கு உள்ள பாத்தீங்கன்னா வேட்டையாடக்கூடிய மிருகங்களான புலி, சிறுத்தை போன்ற கொடிய மிருகங்கள் இந்த மாதிரி மான் கூட்டங்களை குறி வச்சு துரத்தும் பொழுது பாதுகாப்பு காரணமா தான் இந்த மாதிரி சாலை ஓரங்கள்ல வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்குன்னு நமக்கு சொன்னாரு. இப்ப நம்ம பாக்குற அளவுக்கு எங்கேயுமே வெளிச்சம் இருக்காது. இந்த நடு காட்டுக்குள்ள ஒரு இரவு முழுவதும் தங்கி இருந்தோம்னா அந்த உணர்வு நமக்கு வாழ்நாள்ல ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தரும்ன்றதை நான் நம்புறேன்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
நம்மளுடைய Jungle Database சேனல்ல நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களாலும் கொண்டாடப்படக்கூடிய முதுமலை, bandipur, மசினகுடி இதை பத்தின வீடியோக்களை ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னால நம்ம போட்ட பார்ட் 1 வீடியோல நம்ம ஊட்டியிலிருந்து கிளம்பி அங்கிருந்து கூடலூர் வழியா பயணம் செஞ்சு வர வழியில இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான சுற்றுலா தலங்களையும் அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு அப்புறமா அங்கிருந்து முதுமலை புலிகள் சரணாலயத்துக்குள்ள நம்ம வந்திருந்தோம். வர வழியில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காட்டு யானைகள், அழகான புள்ளிமான் கூட்டங்கள், அது மட்டும் இல்லாம முதுமலையில இருக்கக்கூடிய புகழ்பெற்ற வளர்ப்பு யானைகள் முகாம்னு ஏகப்பட்ட ஃபுட்டேஜஸ் எல்லாம் கலந்து அந்த வீடியோ ஒரு இயற்கை கலந்த அழகான ஒரு தொகுப்பா வந்திருந்தது. நான் அந்த வீடியோவில் கரெக்டா தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில இருக்கக்கூடிய பந்திப்பூருக்கு நம்ம வந்ததோடைய அந்த வீடியோவை நான் முடிச்சிருப்பேன். இப்ப நீங்க பார்க்க போற இந்த வீடியோ அதனுடைய இரண்டாம் பாகம் மற்றும் தொடர்ச்சி.
நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே பல அடர்ந்த காடுகள், ஆழமான பள்ளத்தாக்குகள், அழகிய காட்சி முனைகள், ஏகப்பட்ட காட்டு விலங்குகளுடைய இயற்கையான ஃபூட்டேஜஸ்னு ஏகப்பட்ட வீடியோக்கள் இதுக்கு முன்னாலே போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே நீங்க ஒரு இயற்கை விரும்பியா இருந்தா நிச்சயமா போய் பாருங்க. உங்களை போல் என்னை போல் இருக்கக்கூடிய பிற இயற்கை விரும்பிகளுக்கும் நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் நம்மளுடைய சேனலை பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். நாங்க இப்போ இருக்கிறது கர்நாடகத்தை சேர்ந்த பந்திபுரா காட்டுப்பகுதி. நம்ம இதுக்கு முன்னாடி 35 கிலோமீட்டர் முதுமலை காடுகள் வழியா பயணம் செஞ்சு இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்கிறோம். எப்படி நாம தமிழ்நாட்டு காட்டுப்பகுதிகளுக்குள்ள வரும்பொழுது முதுமலை புலிகள் சரணாலயம் உங்களை வரவேற்கிறது அப்படின்னு ஒரு பதாகை வச்சிருந்தாங்களோ, இந்த இடத்துல bandipur tiger reserve அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எப்பவுமே கொஞ்சம் டிராஃபிக் ஜாமா இருக்கிற இடம் தான். ஏன்னாக்க கர்நாடகாலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர வாகனங்கள் எல்லாமே இங்க தணிக்கை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா தான் இங்கிருந்து வெளியில போகும். அதனாலேயே இந்த வார இறுதி நாட்கள்ல நம்ம இங்க வந்தோம்னாக்க ஏகப்பட்ட வாகனங்கள் இங்க அணிவகுத்து நிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இவ்வளவு வாகனங்களும் பந்திப்புரா காடுகள்ல இருந்து முதுமலையை நோக்கி போறதுக்கு தயாரா அணிவகுத்து நின்னுட்டு இருக்குது. ஆனா நம்ம போயிட்டு இருக்கிறது ரிவர்ஸ்ல முதுமலையிலிருந்து கர்நாடக காடு பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு இங்க வாகனங்கள் அணிவகுத்து நிக்கிறத நீங்களே கண்கூடா பார்க்கலாம். ஏன்னாக்க பெங்களூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர எந்த வாகனங்களா இருந்தாலும் இந்த வழி வழியா தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியும். பொதுவாகவே இந்த காடுகளை பத்தி ஒரு பேச்சு வழக்கு வழக்கத்துல இருக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற முதுமலை காடுகளை சேர்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா விலங்குகள் அதிகமா நடமாடக்கூடிய பகுதி கன்னட பகுதியான பந்திப்புரா காடுகள்ல தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே கன்னட மக்கள் பார்த்தீங்கன்னா விலங்குகள் அதிகமா தென்படக்கூடியது முதுமலை காடுகள்ல தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த எல்லா காடுகளுக்கும் பலமுறை வந்த அனுபவத்துல நான் 2 காடுகள்லையுமே ஏகப்பட்ட தடவை நான் விலங்குகளை ரோட்லயே நான் பார்த்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம மனிதர்களுக்கு தான் இந்த எல்லைகள் எல்லாமே இருக்குதே தவிர இங்க வாழக்கூடிய விலங்குகளுக்கு நிரந்தர வசிப்பிடமும் கிடையாது, அதுங்களுக்கு எல்லைகளும் கிடையாது. இங்க நம்ம வந்தோம்னாக்க இங்க வாழக்கூடிய விலங்குகளை பார்க்கறது முழுக்க முழுக்க அதிர்ஷ்டமும் கால நேரத்தை பொறுத்தே அமையும். அப்படி நாங்க பயணிக்கும் பொழுது சாலைக்கு ரொம்ப அருகிலேயே ஒரு அழகான புள்ளிமான் கூட்டத்தை பார்த்து ரசிக்க முடிஞ்சது. அந்த அழகான காட்சிகள் இதோ.
இப்படி நாங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுதே அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு சில புள்ளிமான்கள் சாலையில் இருந்து இடமிருந்து வலப்புறமா கடந்து போச்சு. அந்த அழகான காட்சிகளும் எங்களுக்கு கிடைச்சது.
கிராஸ் பண்ணு.
இந்த மாதிரி வனப்பகுதிகளில் நம்ம பயணம் செய்யும் பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடக்கூடாது. ஏகப்பட்ட புள்ளிமான் கூட்டங்களை நம்ம பார்த்தனால இங்க வந்து வேறு எந்த விதமான பிரெடேட்டர்ஸ், அதாவது வேட்டையாடக்கூடிய விலங்குகள் இல்லைன்றதை நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. நம்ம பயணம் செய்யறது எல்லாமே புலிகள் காப்பகம், அதாவது tiger reserve. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக ஏகப்பட்ட இடங்கள்ல ஒரு அவேர்னஸ் போர்டு வச்சிருக்காங்க. நாங்க அதையும் தாண்டி பயணம் செய்யும் பொழுது சாலைகளின் மேல ஓரத்திலேயே சில வகையான லங்கூர் குரங்குகளை எங்களால பார்க்க முடிஞ்சது. இது சாதாரண குரங்குகள் போல் இல்லாம லங்கூர் வகையை சேர்ந்த குரங்குகள். இந்த மாதிரி சுற்றுலா வரும்பொழுது ஒரு சில சுற்றுலா பயணிகள் காருக்குள்ளே இருந்து ரோட்டுக்குள்ள பக்கத்திலே பார்க்கக்கூடிய விலங்குகளுக்கு ஆர்வ மிகுதியால உணவளிக்கிறத நாங்களே பார்த்திருக்கோம். இது முழுக்க முழுக்க தவிர்க்கப்பட வேண்டியதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, காடுகள்ல வாழக்கூடிய மிருகங்களுக்கு தங்களுக்கு தேவையான உணவை தானே வேட்டையாடி உண்ணக்கூடிய அளவுல தான் அது இருக்கணும். அதுதான் இயற்கையின் நீதி. அதற்கு மாறாக நம்ம அதற்கு உணவளிக்கும் போது அதனுடைய வேட்டையாடக்கூடிய திறனும் குறையும். அதே நேரத்துல இந்த மாதிரியே வரக்கூடிய எல்லா வாகனங்களிலும் அது உணவை எதிர்பார்த்து ஏகப்பட்ட விபத்துகளாக அது இறந்து போற ஒரு துர்பாக்கியமும் நடந்திருக்குது. எனவே நீங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி சுற்றுலா வந்தீங்கன்னா வனவிலங்குகளுக்கு எக்காரணம் கொண்டும் உணவளிக்காதீர்கள். இது அந்த வனவிலங்குகளின் நன்மைக்காக மட்டுமே. கொஞ்ச தூரம் நாங்க பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா இதே சாலை இரண்டா பிரியறத எங்களால பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல சாலைகளுக்கு நடுவுல ஏகப்பட்ட மரங்கள் இருக்கனால கர்நாடக வனத்துறை சார்பா அந்த மரங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றனால இதை வந்து ரெண்டு வேவா வச்சிருக்காங்க. அதாவது இன் அண்ட் அவுட் மாதிரி. நம்ம இப்ப போற இடது பக்கம் உள்ள போற வழி, அங்கிருந்து வரக்கூடிய வாகனங்கள் அதுக்கு எதிர்பக்கத்துல வர மாதிரி வச்சிருக்காங்க.
இந்த இடத்துலையும் எங்களால் ஏகப்பட்ட அடர்ந்த மரங்களை பார்க்க முடியுது. நம்ம முதுமலை கிட்ட வரும்பொழுது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட யானை கூட்டங்களை பார்த்தோம். நிறைய காட்டு மாடுகள், நிறைய விலங்குகளை பார்த்தோம். ஆனா bandipur என்ட்ரி ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளால குரங்குகள், மான்களை மட்டுமே பார்க்க முடிஞ்சுது. அதை தவிர மிகப்பெரிய வேறு எந்த காட்டு விலங்குகளையும் பார்க்க முடியல. இருந்தாலும் நமக்கு நிறைய நேரம் இருக்கு, இன்னும் போகக்கூடிய தூரமும் நிறைய இருக்கு அப்படின்றனால மிகப்பெரிய ஒரு ஆர்வ மிகுதியில நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். குறிப்பிட்ட தூரம் பயணத்துக்கு அப்புறமா முதுமலைக்கு எந்த வகையிலும் bandipur காடுகள் சலிச்சதில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி சாலைக்கு பக்கத்திலேயே எங்களால ஒரு யானை கூட்டத்தை எங்களால பார்க்க முடிஞ்சுது. முதல்ல பார்க்கறதுக்கு ஒரு யானை மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனா அதுவே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உருவத்துல பெரிய பிரம்மாண்டமான யானையா இருந்தது. ஆனா அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னும் 2 யானைகளை எங்களால பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம நம்ம பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த யானையுடைய தலை மேல ஒரு அழகா ஒரு பறவை வந்து உட்கார்றத உங்களால பார்க்க முடியும். நாட்டுக்குள்ள மனிதர்களுக்குள்ள மட்டும்தான் பகை இருக்குது, ஆனா காடுகளுக்குள்ள நாங்க எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த காட்சி இருந்தது. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான யானையை பார்க்கறதுக்கு மெய் சிலிர்க்குதுங்க இந்த காட்டுக்குள்ள. நாங்க வந்து ரொம்ப தூரத்துல இருந்து கொஞ்சம் ஜூம் மோட்ல தான் இதை நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நீங்க என்னைக்குமே இந்த மாதிரி காடுகளுக்குள்ள வந்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய சேஃப்டி பாருங்க. காடுகளுக்கும் விலங்குகளுக்கும் மற்றவர்களுக்கும் இடையூறு கொடுக்கா வண்ணம் உங்களுடைய பயணங்களை நீங்க திட்டமிட்டுக்கோங்க. இந்த யானையுடைய பிரம்மாண்டத்தை நீங்க பாக்குறதுக்காகவே என்னால முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். எவ்வளவு நேர்த்தியா தன்னுடைய அந்த துதிக்கையை வச்சு ஒரு சின்ன புல்ல கூட அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டா எவ்வளோ அருமையா சாப்பிடுதுன்றதை நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் உண்மையாலுமே காண கிடைக்காத காட்சிகளுங்க. ஒரு யானை தான் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு பின்னால இருந்து இன்னும் 2 யானைகள், ஆனா அது கொஞ்சம் உருவத்துல சின்னது, ஒரு குட்டி மாதிரி தான் தெரியுது. அந்த யானைகளும் வந்து நிக்குது. ஏன்னா யானைகள் எப்பொழுதுமே கூட்டமா வாழக்கூடிய தன்மை கண்டது. பிரம்மாண்டம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒருவருத்தருக்கும் நிச்சயமா இந்த வீடியோ உங்களுடைய மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த அளவுக்கு அற்புதமான காடுகளை நம்மளோட வியூவர்ஸ் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு தான் இந்த மாதிரி அற்புதமான காட்சிகளை எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க வாழக்கூடிய வனவிலங்குகளுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் உணவளித்தால் ஏற்படக்கூடிய அபாயத்தை நீங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல நீங்க நல்லா பார்க்கலாம். சாலைக்கு ஓரங்கள்ல இதுக்கு முன்னால போன நபர்கள் யாரோ அங்க இருக்கக்கூடிய சில தின்பண்டங்களை சாலையில கொட்டினால அங்க இருக்கக்கூடிய மயில் ஒண்ணு சாலையில வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஆனா இது வந்து ஒரு நேஷனல் ஹைவே, ஏகப்பட்ட வாகனங்கள் வரப்போகக்கூடிய ஒரு இடம். நாங்க இருக்கும் பொழுதே இந்த மயிலுக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு கார் வந்து பிரேக் பண்ணக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். டிரைவர் சுதாரிச்சனால அவர் பிரேக் போட்டு நிறுத்திட்டாரு. ஆனா கொஞ்சம் கண் அசந்திருந்தா இந்த மயிலுடைய உயிர் அப்ப பறி போயிருக்கும். தயவு செய்து இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் சட்டத்தை மதிப்போம், வனவிலங்குகளை காப்போம்.
நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இதே பந்திப்பூரா டைகர் ரிசர்வ்ல ஜங்கிள் ஸ்டே பண்றதுக்கு உண்டான விடுதிகள். இதை புக் பண்றதுக்கு நீங்க bandipur tiger reserve அப்படின்ற ஒரு ஆன்லைன் போனீங்கன்னா அங்க நீங்க ஆன்லைன் புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான ஸ்டேவை நீங்க புக் பண்ணீங்கன்னா இங்க வந்து நீங்க குடும்பத்தோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் இங்க இருக்கக்கூடிய தங்கும் விடுதிகள்ல இந்த மாதிரி ஸ்டேஸ், டார்மெட்ரின்னு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒரு காடுகளுக்குள்ள ஜங்கிள் ஃபீல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்க நிச்சயமா இந்த மாதிரி இடங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாமே காட்டு பிரதேசம் தான். ஆனா அதற்குள்ள இங்க அபிஷியலாவே டூரிஸ்டுகளுக்காக இங்க தங்கும் விடுதிகளை இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சார்பா இதை வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கும் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு விடுதிகளை இங்க வந்து நைட் ஸ்டே பண்ணிட்டு இங்க இருக்கக்கூடிய என்னென்ன விலங்குகள் பார்த்தோம் அப்படின்றத எங்களுக்கு மிகப்பெரிய ஆவலா இருக்குது. நேரம் கூடினால் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அந்த வீடியோவும் நம்மளுடைய சேனல்ல கட்டாயம் வரும். நம்மளுடைய நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி ஜங்கிள் ஸ்டே பண்ணிருக்காங்க. அந்த உணர்வே ரொம்ப அலாதியானது அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த டைகர் ரிசர்வ்ல இரவுடைய சூழல்ன்றது முற்றிலும் மாறுபட்டது. இப்ப நம்ம பாக்குற அளவுக்கு எங்கேயுமே வெளிச்சம் இருக்காது. இந்த நடு காட்டுக்குள்ள ஒரு இரவு முழுவதும் தங்கி இருந்தோம்னா அந்த உணர்வு நமக்கு வாழ்நாள்ல ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தரும்ன்றதை நான் நம்புறேன். நிச்சயமா நமக்கும் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்போம் அப்படின்னு நம்ம நம்புவோம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்க மாதிரி குறிப்பா மாலை நேரங்கள்ல என்னால ஏகப்பட்ட வனப்பகுதிகள்ல இந்த மாதிரி கூட்டம் கூட்டமா புள்ளிமான்களை பார்க்க முடிஞ்சது. ரொம்ப நாளா இதுக்கு பின்னால இருக்கிற விஷயம் என்ன அப்படின்றத இங்க நான் ஒரு நம்பத்தகுந்த ஒரு நபர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன தகவல் சொன்னாருன்னா, காடுகளுக்கு உள்ள பாத்தீங்கன்னா வேட்டையாடக்கூடிய மிருகங்களான புலி, சிறுத்தை போன்ற கொடிய மிருகங்கள் இந்த மாதிரி மான் கூட்டங்களை குறி வச்சு துரத்தும் பொழுது பாதுகாப்பு காரணமா தான் இந்த மாதிரி சாலை ஓரங்கள்ல வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்குன்னு நமக்கு சொன்னாரு. ஏன்னா மான்கள் அப்படின்றது மனிதர்கள் புழங்கக்கூடிய பகுதிகளுக்கு வரக்கூடியது. அதே நேரத்துல கொடிய மிருகங்களான இந்த புலி, சிறுத்தை போன்றவை அவ்வளவு சீக்கிரமா சாலையோரங்கள்ல அதுவும் பகல் நேரத்துல வரதுக்கு அது கூச்சப்படும். மனிதர்கள் இருக்க இடத்துக்கு வரதுக்கு தனக்கு ஆபத்து இருக்கு அப்படின்றனால அது வராதுன்றனால ஒரு பாதுகாப்பு காரணமா தான் இந்த மாதிரி மான்கள் கூட்டம் கூட்டமா அதுவும் மாலை வேளைகள்ல நம்மளால இங்க பார்க்க முடியுதுன்றத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்க இப்போ கிட்டத்தட்ட இந்த பந்திப்பூரா காடுகளை தாண்டுற நிலைமைக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் பயணம் செஞ்சா இந்த காடுகள் முடிவடைஞ்சிரும். ஆனா ஒரு இடத்துக்கு போகும்பொழுது வாகனங்கள் அங்க தேங்கி நிக்கிறத பார்த்தோம். எங்க கண்ணு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு சிறு குன்று நடந்து வர மாதிரி ஒரு யானை கூட்டம் எங்க சாலைக்கு முன்னாலே வந்தது. அந்த அற்புதமான காட்சிகள் இதோ உங்களுக்காக.
இந்த இடத்துல நீங்க நல்லா பார்க்கலாம். இந்த சாலைக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு யானை கூட்டமே இருக்குது. ஆனா வலதுபுறமும் பார்த்தீங்கன்னா அந்த போர்டுக்கு பின்னால அங்கேயும் ஒரு யானை இருக்குது. நாங்க நேரா போய் இந்த சாலையை கடந்துடலாம் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இரண்டு பக்கங்களும் யானை இருக்கும்போது நம்ம சாலையை கடக்கிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பேராபத்து அப்படின்றனால நம்ம இருக்கிற இடத்துல இருந்து விலகி போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாங்க ஆளாயிட்டோம். முதுமலை மாதிரியே ஏகப்பட்ட அற்புதமான மறக்க முடியாத நினைவுகளை கொடுத்த இந்த பந்திபுரா காட்டை இப்ப நாம கடந்துட்டோம். கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் முதுமலை மற்றும் பந்திபுரா காடுகள் வழியா பயணம் செஞ்சு இப்ப நாம கர்நாடக பகுதியில் இருக்கக்கூடிய இந்த எல்லையை நாம தாண்டோம். இந்த செக் போஸ்டோட இந்த பந்திபுரா காடுகளுடைய எல்லை முடிவடையுது. இதுக்கப்புறமா ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சோம்னாக்க அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய பந்திபுராக்கு உண்டான ஜங்கிள் சஃபாரி செய்யறதுக்கு உண்டான டிக்கெட் கவுண்டர் வரும். அந்த காட்சிகளும் நம்மளுடைய வீடியோல இடம்பெறுது. இதுக்கு முன்னாடி நம்ம காமிச்சது முதுமலை இருக்கக்கூடிய ஜங்கிள் சஃபாரி. இதற்கு அடுத்தபடியா கர்நாடக பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த ஜங்கிள் சஃபாரி பண்ற இந்த இடம் தான் இங்க இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான இடம். சாலைக்கு ஓரத்திலேயே உங்களால இடதுபுறத்துல ஏகப்பட்ட வாகனங்கள் உள்ள நிறுத்தி இருக்கிறத பார்க்கலாம். மேல பாத்தீங்கன்னாக்க என்ன போட்டிருக்காங்க நீங்களே பார்க்கலாம். bandipur safari கேம்பஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம இந்த பந்திபுரா காடுகளுக்கு உள்ள, அதாவது காடுகளுக்கு உள்ள இங்க வனத்துறையால் அனுமதிக்கப்படுற வாகனங்கள்ல உள்ள போய் சுத்தி பார்க்கணும்னாக்க அதுக்கு உண்டான டிக்கெட்ஸை நம்ம இங்க தான் வந்து வாங்க முடியும். இரண்டு வகையான வாகனங்கள்ல இங்க நமக்கு சுத்தி காட்டுவாங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா ஓப்பன் ஜீப் சஃபாரி, இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க பஸ் சஃபாரி. ஓப்பன் ஜீப் சஃபாரிக்கு கிட்டத்தட்ட 4000 ரூபாய் இங்க கலெக்ட் பண்றாங்க. பஸ் சஃபாரிக்கு பாத்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு 600 ரூபாயும் கிட்ஸுக்கு 300 ரூபாயும் வாங்குறாங்க. நாங்க ரொம்ப தூரம் நாங்க பயணம் செஞ்சுட்டு வந்தனால இன்னைக்கு நாங்க வந்து அடைஞ்சது இப்ப மணி கிட்டத்தட்ட ஒரு 6:15 மணி ஆயிடுச்சு. ஆனா இங்க கவுண்டர் வந்து 5 மணியோட க்ளோஸ் பண்ணனால தான் இப்ப நமக்கு கூட்டம் இல்லாம இருக்குது. இதுவே சனி ஞாயிறுகள் வந்தோம்னா இங்க நிற்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இருக்கிற டைகர் சஃபாரிலேயே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது இந்த bandipur tiger safari. இப்ப வந்து நேரம் சரியா ஒரு 7 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள இருக்கும். நல்லாவே இருட்டிருச்சு. நம்ம பயணம் செய்யறதும் அதே பந்திப்புரா காடுகள். ஆனா பகல்ல இந்த காடுகளை பார்க்கறதுக்கும் இரவு நேரங்கள்ல பார்க்கறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. உங்களால தெளிவா பார்க்க முடியும். இந்த சாலைக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்திலேயே ஒரு யானை நின்னுட்டு இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். இதுவும் காட்டு யானை வகையை சேர்ந்தது தான். இந்த மாதிரி இந்த காடுகள் முழுக்கவே இனிமே இரவு முழுவதுமே வனவிலங்குகளுடைய ராஜாங்கம் தான் இருக்கும். அதே நேரத்துல இந்த சாலையும் பார்த்தீங்கன்னா 9 மணியுடன் இங்க வாகன போக்குவரத்தை தடை பண்ணிடுவாங்க. ஒரு திகிலுடன் தான் இப்ப நாம இந்த காட்டுக்குள்ள பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் வேற என்னென்ன மாதிரி விலங்குகள் கிடைக்க போகுது அப்படின்றத நீங்களும் என்னுடன் பாருங்கள்.
இதுவே பகல் நேரங்கள்ல இந்த மாதிரி சாலைகள்ல காடுகளுக்குள்ள பயணிக்கும் பொழுது ஆங்காங்கே சின்ன சின்ன ஒரு பறவையோட ஒலிகள் அதெல்லாம் கேட்டு ஒரு பார்க்கறதுக்கே ஒரு அற்புதமா ஒரு நல்ல ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும். இதுவே இந்த மாதிரி இருட்டுல இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி சாலைகள்ல பயணிக்கும் பொழுது உண்மையாலுமே ஒரு திகிலா தான் இருக்குது. ஏன்னா இப்ப போய்கிட்டு இருக்க இந்த வாகன போக்குவரத்துமே இன்னும் மிஞ்சி போனா ஒரு 1 மணி நேரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே இந்த ரோட்டு மேலதான் இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். போற வழிகள்ல எல்லாமே அங்கங்கே எலிஃபன்ட் ஜோன் அப்படின்ற அந்த ஒரு அவேர்னஸ் போர்டையும் என்னால பார்க்க முடியுது. அப்படி நாங்க போகும்பொழுது வாகனங்கள் போயிட்டு வர அந்த சாலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய உருவம் கொண்ட ஒரு டஸ்கர், நீளமான 2 தந்தங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய டஸ்கர் எலிஃபண்ட் ரோட்டை கடக்கிறதுக்கு தயாரா நின்னுகிட்டு இருந்தது. தமிழ்ல வந்து ஒரு அழகான வார்த்தை இருக்குங்க, திடுக்கிடும் காடு அப்படின்னு. அந்த இரவு நேரத்துல இந்த மிகப்பெரிய 2 தந்தங்களை கொண்ட இந்த காட்டு யானைய நம்ம வாகனத்துக்கு பக்கத்திலேயே நேர்ல பார்க்கும்போது தான் அந்த ஒரு திடுக்கிடும் காடு அப்படின்ற அந்த சொல்லுக்குண்டான அர்த்தமே எனக்கு புரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரமா இந்த யானை இந்த ரோட்டை கடக்க முயற்சி பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா வாகனங்கள் தொடர்ந்து போனனால அதால அந்த ரோட்டை கடக்க முடியல. நம்ம அதை மதிச்சு அது ரோடை கடக்கிறதுக்கு நாங்க உதவி செஞ்சோம். அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான இந்த காட்சியும் எங்களுக்கு கிடைச்சது. ஓகே வியூவர்ஸ், நீங்க பார்த்த இந்த மசனகுடி bandipur இந்த 2 சீரீஸுடைய 2 வீடியோவுமே நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். என்னை மாதிரி உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இயற்கை காதலர்களுக்கு நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பார்க்குற இந்த எல்லா வீடியோக்கு பின்னாலேயும் ஒரு மிகப்பெரிய மனித உழைப்பு இருக்க தான் செய்யுது. நீங்கள் என்னுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலோடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்து ஒரு அற்புதமான இயற்கை சார்ந்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.